வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். திருமுருகன் சார் கூட பல வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற திரு பிக்சர்ஸ் டீமை சேர்ந்த எழுத்தாளர் மற்றும் இயக்குனர் திரு Baskar sakthi சார் கூட நம்ம நிறையா விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரயில் திரைப்படத்துக்கு எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
ரொம்ப பரபரப்பாக ஏங்கிட்டு இருப்பீங்க, அப்படி பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டோம் சார். எங்களுக்கு என்னன்னா சார், உங்களுடைய இளமை காலத்துலேருந்து கேள்வி கேட்கணும் சார். உங்கள் ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸில் நீங்கள் எப்படி எந்தெந்த ஊரில் போய் படிச்சீங்க, உங்கள் ட்ராவல், நீங்கள் பண்ண சேட்டைகள், மார்க்ஸ் எப்படி, நீங்கள் படிப்பில் கெட்டிக்காரரா இல்லை இல்லை நாங்கள் கல்ச்சர் இப்படி தான் போவீங்களா, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் சார்.
ஓகே. ஆமாம். ஆ நீங்கள் நினைக்கிற மாதிரி யூஸ்வலான பள்ளி பருவம் கிடையாது.
ஓகே.
உங்களை மாதிரி 1வது வகுப்பு கரெக்டாக படித்து காலேஜ் போய் அப்படி படிக்கல. நான் ஒரு வேறு ஒரு ட்ராக்கில் படித்தேன். அதாவது எங்கள் ஊர் வடபுதுப்பட்டின்னு தேனி பக்கத்தில் இருக்க ஒரு வில்லேஜ். அங்கே முத்தாலமணி இந்த நடுநிலை பண்ணி ஒரு ஸ்கூலு, உள்ளூர் ஸ்கூலு, அங்கே தான் படித்தேன் 8th வரைக்கும். நல்ல ஸ்டூடெண்ட், நல்லா படிப்பேன், அதில் ஒன்றும் டவுட்டே வேணாம். அதில் படிச்சுட்டு 8த்துக்கு அப்புறம் எனக்கு இந்த வீசிங் ப்ராப்ளம் உண்டு சின்ன வயசில். 8th வரைக்கும் எங்கள் ஸ்கூலில் வந்து நான் போனால் அட்டண்டன்ஸ் போடுவாங்க, வரலைன்னா விட்டுருவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. 8த்துக்கு அப்புறம் வேறு ஸ்கூலில் சேரும்போது அவங்க வந்து வரலைன்னா திட்ட ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் பண்ண உடனே நான் போகல ஸ்கூலுக்கு. 8த்தோட பள்ளி படிப்பு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 9th ரெண்டு முறை வேறு வேறு ஸ்கூலில் சேர்ந்தேன், ஒன்றும் நடக்கலை. அப்புறம் படிப்பை தலைமுழுகிட்டேன். பள்ளி படிப்பு 8வது வரை முடிஞ்சு போச்சு. ஒரு 3-4 வருஷம் வெட்டியாக சுற்றிட்டு இருந்தோம் ஊரை. அது கூடவே சுற்றினேன் 2-3 அதிகமான நான் வருஷங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கேன். ஆனால் லைப்ரரிக்கு ரெகுலராக நான் போயிட்டுருப்பேன். லைப்ரரியில் கதை புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு. ஸோ அந்த வீடு லீவில் ஊரில் சும்மா சுற்றும்போது நிறைய புக்ஸ் படிக்கிறது அந்த பழக்கம் இருந்துச்சு எனக்கு. ஒரு கட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னா, என் கூட படித்த பசங்கள்லாம் காலேஜ் அப்படி இப்படி போகிறாங்க, +2 போகிறாங்க, அப்படிலாம் போகிறாங்களேன்ட்டு எனக்கு என்னடா நம்ம மட்டும் படிக்காதவன் ஆகிட்டோமே அப்படின்ட்டு அப்புறம் யோசிக்கும் போது அப்போ ஒரு ஸ்கீம் இருந்துச்சு.
ம்.
நீங்கள் 8th படிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட வயது ஆன பிறகு நீங்கள் நேரடியாக 10th எழுதலாம். 10th எழுதிட்டு ஒரு குறிப்பிட்ட வயது வந்து நேரடியாக +2 எழுதலாம்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அந்த ஆப்ஷனை எனக்கு ஒருத்தர் சொன்னார். உடனே புக்ஸ் வாங்கி சொந்தமாக படித்து 10th pass பண்ணி ஒரு அக்டோபரில் 10த்தையும் அதுக்கு அடுத்த மார்ச்சில் +2வையும் கிளியர் பண்ணிட்டேன்.
ஒரு 4 மாதம் கேப்பில் டபுள்.
ஒரே வருஷத்தில் 3 வருஷத்தை கிராஸ் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் தூக்கிட்டு காலேஜுக்கு போகிறேன். அந்த காலேஜில் நீ இந்த சர்டிஃபிகேட்ஸை பார்த்தோன்னே, ஏய் நீ அது என்ன படிச்சிருக்க, நீ உன்னுடைய ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டில் 8வது வகுப்பு இருக்குது, 2 மார்க் ஷீட் பண்ணி கொடுக்குற +2க்கும் 10த்துக்கும் அப்படின்னு பிரின்ஸிபல் சொல்லிட்டு முதல்ல சேர்க்க மாட்டேன்ட்டார். இதில் நான் கேட்குற கோர்ஸ் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர்.
ஓ
எனக்கு லிட்ரேச்சர் ரொம்ப பிடிக்கும். தமிழ் லிட்ரேச்சர் அங்கே இல்லை, இங்கிலீஷ் தான் இருந்துச்சு. அதில் இங்கிலீஷ் கேட்டேன். அவர் அப்படி சொன்ன உடனே அவரும் மோகன சுந்தரம்னு ஒரு ப்ரொஃபஸர் என்னோடய காலேஜில் இருந்தவர். அவர் என்னை கூப்பிட்டு பேசினார். ஏன்டா லிட்ரேச்சர் படிக்கணுங்கிற, எனக்கு லிட்ரேச்சர் படிக்கணும், யாரெல்லாம் படிச்சிருக்கீங்கன்னா நான் படித்த தமிழ் எழுத்தாளர்கள் பேரை சொன்னேன். அவர் ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. இந்த மாதிரி ஒரு பையன் ரொம்ப அபூர்வம்டா, எல்லாரும் பிகாம் கிடைக்கலன்னா தான் லிட்ரேச்சர் சேருவான், நீ வரும்போது லிட்ரேச்சர்ன்ற அப்படின்ட்டு அவரே பிரின்ஸிபால்கிட்ட கூப்பிட்டு போய், சார் இந்த பையனுக்கு அவசியம் சீட் கொடுங்கன்னு சொல்லி காலேஜில் ஜாயின் பண்ணேன். போடி நாயக்கனில் சிபிஏ கல்லூரி, அங்கே காலேஜ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னை சட்டக்கடையில் லா.
ஓ முடிச்சுட்டு லா காலேஜ் போயிட்டீங்களா?
இல்லை அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது.
அங்கே இன்னும் மறுபடியும் டெஸ்ட்டு.
அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது என்ன ட்விஸ்ட்டுனா, லா காலேஜ் போகும்போதே கதையெல்லாம் எழுத ஆரம்பித்து அப்படி ட்ராக் மாறிடுச்சு.
மாறி நான் வந்து பத்திரிகை துறை இலக்கியத்தில் தான் எனக்கு ஆர்வம். லா காலேஜ் வந்து எங்கள் அப்பா சொன்னதுனால அப்போ என்ட்ரன்ஸ் இது எனக்கு பிடிக்கல.
ஓகே.
எழுதுறா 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 நான் போய் படிக்கவே கிடையாது, ப்ரிப்பரேஷன் கிடையாது, போய் லா காலேஜ் எழுதிட்டு வந்தேன். தமிழ்நாட்டில் 58வது ஆளாக வேணுமோ நான் பாஸ் பண்ணேன். அதில் சென்னை லா காலேஜ் சீட் கிடைக்காது எப்போயுமே. அப்போ வந்து மெட்ராஸ் லா காலேஜ் மார்க்குக்கு ஏற்ற மாதிரி வேறு வேறு ஊர்களில் இடத்த போயிடுவோம். எனக்கு வந்து சென்னையிலே சீட் கிடச்சிருச்சு.
Okay okay. ஓ!
எங்கள் அப்பா ரொம்ப மகிழ்ச்சி போய் படிக்கிறாரு. நான் ஒன்னே தவிர எனக்கு ஆர்வமே இல்லை. அப்புறம் ஒரு கட்டத்தில் பத்திரிகை போகணும் அப்படின்ட்டு ஒரு 3-4 வருஷம் 3 வருஷம் படிச்சுட்டு அட்டண்டன்ஸ் கம்மின்னு அப்புறம் ஒரு வருஷம் போயிட்டு இந்த டைம்லேயே நான் பத்திரிகையோட ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன். ஸோ அப்படியே ஷிஃப்ட் ஆகிட்டேன்.
ஷிஃப்ட் ஆயிட்டீங்க.
லாங்கிறத நான் என்ரோல் பண்ணல, ஒரு 4-5 அரியர் இருக்குது, அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன்.
ஓகே. சார் உங்களுக்கு வந்து கதை மேலே இல்லை கதை எழுதுறது மேலே எப்போ சார் ஆர்வம் வந்துச்சு? நம்ம நிறையா படிச்சிருப்பீங்க. பட் நம்மளால் கதை எழுத முடியும் அப்படிங்கிற ஆர்வம் எப்போ வந்துச்சு? எந்த ஸ்டேஜில் வந்துச்சு?
அது என்னென்னா, சின்ன வயசுல நீங்கள் நிறைய படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கே ஒரு கட்டத்தில் அந்த தூண்டுதல் ஏற்படும், நம்ம ஒரு கதை எழுதலாமே. நிறைய கதை படித்ததன் விளைவாக நான் ஒரு கட்டத்தில் நம்ம ஒரு கதை எழுதலாம்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் எழுத ஆரம்பிச்சு. அது இயல்பாக ஏற்பட்ட ஒரு தூண்டுதல் தான். அது எப்போ நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா சொல்ல முடியாது.
அதாவது நீங்கள் படிக்கிற காலத்தில் நடந்துச்சு.
இல்லை, நான் கதை எழுதும்போது ரொம்ப லேட்டாக காலேஜ் முடிச்சு தான் நான் கதை எழுதினேன்.
Okay okay
but college படிச்சுட்டு இருக்கும்போது கதை எழுதி பார்த்தேன். ஒரு கதை எழுதினேன்.
okay.
என் ஃப்ரெண்டு ரமேஷ் வேதி எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவன்கிட்ட கொடுத்தேன்.
Okay
படிச்சுட்டு குப்பை மாதிரி இருக்குன்ட்டான். அப்படியே வாங்கி கிழிச்சு போட்டு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கதை, அதுக்கப்புறம் மறுபடியும் என்னுடைய முதல் கதை நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுதினேன்.
ஓகே. அப்போ நீங்கள் வந்து ஐ மீன் பத்திரிகை துறையில் ட்ராவல் பண்ணிருக்கீங்க அந்த சமயத்துலையா?
இல்லை, இது காலேஜ் முடிச்சுட்டு அப்போ லா காலேஜில் அரியர் வச்சிருந்தேன்ல, அந்த அரியர் எழுதிக்கிட்டு இருந்த பீரியட் இது.
காலேஜ் முடிச்சுட்டு. <laughs>
அரியர் எழுதிக்கிட்டு இருந்த பீரியடில் இந்தியா டுடேல வந்து இலக்கிய மலர்னு ஒரு மலர் வெளியிடுவாங்க.
ஓகே.
அவங்க ஒரு போட்டி வச்சுருந்தாங்க. அந்த போட்டியில் அறிமுக எழுத்தாளர் சிறுகதை போட்டின்னு ஒன்று. அது வந்து ஒரு எழுத்தாளர் தன்னுடைய முதல் கதையை அங்கே அனுப்பி செலக்ட் ஆன ப்ரைஸ் வாங்கலாம்.
ஓகே.
எனக்கு இந்த போட்டி நமக்காகவே அறிவிச்சிருக்காங்கன்னு தோணுச்சு. ஒரு கதை எழுதி அனுப்பிச்சு அது வந்து 2ஆம் பரிசு வாங்குச்சு. அப்போவே 2500 ரூபா 95ல்.
ஓ!
அது ஒரு பெரிய ரெகக்னிஷன். அப்போ இலக்கிய வட்டாரத்தில் அந்த பரிசுக்கு ரொம்ப பெரிய மரியாதை இருந்துச்சு.
கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு அதில் ரெண்டாவது பரிசு கிடச்ச உடனே லிட்ரேச்சருக்குள்ளே வந்துட்டேன்.
சினிமாவில் என்ட்ரி எப்படி சார்? First entry.
அது நம்ம திருமுருகன் சார் தான். நான் விஷுவல் மீடியாவுக்கு வந்தது காரணம் திருமுருகன் சார் தான்.
ஸோ அந்த நட்பு தான், சாரோட நட்பு தான்.
நட்புன்னு இல்லை, வந்த பிறகு நட்பானார். ஆக்சுவலாக என்னுடைய ஒரு குறுநாவலை வந்து பாலச்சந்தர் சார் மின்பிம்பங்களில் ஒரு குறுந்தொடராக தயாரித்தாங்க என்னுடைய குறுநாவலை.
Okay.
அதுக்கு டைரக்டர் வந்து திருமுருகன் சார்.
ஓகே.
அப்போ வந்து நான் புலியூர் ஹவுசிங் போர்டில் குடியிருந்தேன்.
Okay.
Sir வந்து ஒரு ஸ்கூட்டரில் வந்தார்.
<laughs>
அதாவது சொல்லிட்டாங்க, இவர் தான் டைரக்டர், நீங்கள் எல்லோரும் நீங்கள் ஆஃபீஸ் வந்துருங்க அப்படின்னு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. சார் வந்து ஒரு ஸ்கூட்டர் வச்சுருந்தார். அப்போ வெஸ்பா என்ன வெஸ்பான்னு நினைக்கிறேன்.
Okay.
வந்தார். வந்து Sir வாங்க போவோம்னாரு.
Okay.
அறிமுகமானோம். என்னை ஸ்கூட்டரில் ஏற்றிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கற்பகாம்பல் காலனியில் போய் பாலச்சந்தர் சாரை பார்த்தோம். கதை ரொம்ப நல்லா இருக்குது, பண்ணுங்க திருவன்ட்டு சொல்லி சொன்னார் அவர்.
Okay.
பண்ணணும். அது ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றது. பாலச்சந்தர் சாருக்கு ரொம்ப பிடிச்ச தொடர் அது.
ஓ!
அதில் தான் சார் எனக்கு அறிமுகமானார்.
சார், பொதுவாக கதை எழுதுறது வேறு. இப்போ என்னுடைய கதை நான் எவ்வளோ டீட்டெயில் எப்படி வேணால் எழுதலாம். ஆனால் வேறு ஒருத்தர் எழுதின கதைக்கு நம்ம வசனம் எழுதுறது கஷ்டமான விஷயம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வசனம் எழுத முடியும், இன்னொருத்தர் கதை எழுதிட்டாரு, என்னால் அதுக்கு வசனம் எழுத முடியும் ஒரு கான்ஃபிடன்ட் உங்களுக்கு எப்போ வந்துச்சு?
அதுக்கு நான் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். என்ன காரணம்னா, நான் வேற ஒரு டைரக்டர்கிட்ட போயிருந்தால் முரண்பட்டு வெளியில் கூட வந்திருப்பேன்.
ம்.
சார் என்னென்னா, சாருடைய திறமையாக நான் தனித்தன்மையாக நான் பார்க்குறது, அவருடைய குவாலிட்டியாக நான் பார்க்குறது என்னென்னா, இப்போ உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சரியானதுன்னு அவர் ஃபீல் பண்ணிட்டேன்னா அந்த சரியான விஷயத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பார்.
ஓகே.
என்னுடைய ப்ளஸ் என்னன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு.
ம்.
என்னுடைய முதல் கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சந்தோஷப்பட்டார், ரொம்ப அருமையான கதை சார் அப்படின்னாரு. எனக்கு ஸ்க்ரீன் ப்ளே எப்படி எழுதுன்றது அவர் தான் சொல்லிக் கொடுத்தாரு. இந்த மாதிரி இதை சீன் இப்படி பிடிங்க சார் உங்கள் கதை அப்படின்னு.
ம். ஓகே.
இது வந்து என்னுடைய கதை, திரைக்கதை, வசனம் துருப்பிடிக்கும் மனசு.
ம்.
அடுத்து வந்து சார் காவேரின்னு ஒன்று பண்ணார்.
ஓகே.
காவேரியில் டயலாக் மட்டும் நான் எழுதினேன். அப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப பக்கம் பக்கமாக எல்லாம் எழுதிட்டேன். அதெல்லாம் எடிட் பண்ணார். அப்புறம் கூப்பிட்டு சார் இவ்வளோ லெங்த் எழுதாதீங்கன்னு சொன்னார்.
ம்.
அந்த மாதிரி அவர் தான் சில அரிச்சுவடி பாடங்களை கற்றுக் கொடுத்தார்.
Okay okay. சீரியலுக்கு வசனம் எழுதுறது, சினிமாவுக்கு வசனம் எழுதுறது என்ன வித்தியாசம்? எது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு, எது கஷ்டமாக இருந்துச்சு சார்
ஆக்சுவலாக சீரியலுக்கு எழுதுறது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருந்துச்சு என்னை பொறுத்தளவில்.
உங்களுக்கு?
சினிமாவுக்கு தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா எம்டன் மனசு நான் என்னுடைய முதல் படம், சாருடைய முதல் டைரக்ஷன் டெபியூ அது. அதில் நீங்கள் சார் இதில் நீங்கள் இதுலேயும் நீங்கள் தான் ரைட்டர்னு சொல்லிட்டார். நான் ரைட்டு நான் ஆரம்பத்தில் ரொம்ப சிரமப்பட்டேன்.
ஓகே.
ஒரு 4-5 நாள் என்னால் செட் ஆகவே முடியல.
ஓ.
ஏன்னா சீன் டிஸ்கிரிப்ஷன் சார் கொடுத்துருக்காரு, நான் எழுத ஆரம்பித்தா சீரியல் மாதிரி போயிட்டே இருக்காது.
ம். போயிட்டே இருக்கு.
இவ்வளோ நீளம் இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் அந்த கண்ட்ரோல் வர்றதுக்கு எனக்கு ஒரு வாரம் ஆச்சு.
ஓகே.
அந்த கண்ட்ரோலுக்கு அப்புறமே கூட கொஞ்சம் எல்லை மீறி எழுதியிருந்தேன். சார் தான் கொஞ்சம் சரி பண்ணார். அப்புறம் சரி பண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கிட்டார் அவர். அப்புறம் ஒரு கட்டத்தில் பிடிபட்டுச்சு எனக்கு.
ஆ.
ஜஸ்ட் இதெல்லாம் ஒரு 10-15 நாள் விஷயங்கள் இதெல்லாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பிடிபட்டுருச்சு. பிடிபட்ட பிறகு எனக்கு அப்புறம் அடுத்த படத்துலலாம் வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு. இது எல்லாமே சிலதெல்லாம் ப்ராக்டிஸில் வர்றது. இன்னொன்று அடிப்படையில் நான் எழுத்தாளங்கிறதுனால எழுத்தோட பல்வேறு விதமான வடிவங்களையும் எழுதுறதுல எனக்கு ஒரு பயிற்சி இருக்குல்ல, அந்த பயிற்சி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சாருடைய கைடன்ஸ் வந்து எனக்கு ஆரம்ப இடத்துல ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு. துருப்பிடிக்கும் மனசு என்னுடைய கதை, அதில் வந்து எனக்கு பெருசாக இல்லை, கஷ்டம் இல்லை, நான் அழகாக எழுதிட்டேன், ஒன்றும் நல்லா வந்துச்சு, ரொம்ப நல்ல பேர் வாங்குச்சு. காவேரி வந்து நிறைய நிர்பந்தங்களுக்கு நடுவில் பண்ணோம், அது ஒரு மாதிரி வந்துச்சு. மெட்டிஒலி வந்து எங்கள் கப் ஆஃப் டீ, திருமுருகன் சாருக்கும் சரி எனக்கும் சரி, அது ரொம்ப ஈஸியாகவும் ஃப்ளோவாகவும் வந்துச்சு. ஏன்னா சார் வந்து குடும்ப உறவுகளை மதிக்கக்கூடிய, குடும்ப உறவுகளுக்கு கூட அப்படியே பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அவர் இயல்பாகவே. நானுமே கிட்டத்தட்ட அது மாதிரி தான். என்னுடைய ஃபேமிலி நண்பர்கள் கூட நான் ரொம்ப அட்டாச்சாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த முரண்பாடுகள், இந்த குழப்பங்கள், இதில் வர்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து தண்ணிப்பட்ட பாடு. ஸோ அது கதையாக வரும்போது அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக வருது. எனக்கு எழுதுறதுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கு. அந்த சண்டைகள், சச்சரவு, வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷ கோபதாபங்கள், நகைச்சுவை எல்லாமே அந்த சீன் வந்தோடனே எனக்கு ஓட ஆரம்பிச்சது மைண்டில்.
ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா.
ஸோ நான் பாட்டுக்கு எழுதுகிறேன். அப்புறம் அப்போ வந்து ஒரு டெம்ப்ளேட்டு ஃபார்மேட் இருந்துச்சு சீரியலில். நாங்கள் வரும்போது மெட்டி ஒலி தான் ட்ரெண்ட் செட்டிங். மெட்டி ஒலிக்கு முன்னாடி இருந்த சீரியல்ஸோட டெம்ப்ளேட் வேறு. மெட்டி ஒலி தான் வந்து ஒரு ரியாலிட்டியை மனுஷங்களை சகஜமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வையை கொடுத்தது மெட்டி ஒலி தான். ஸோ அந்த மெட்டி ஒலிங்கிற ஒரு ட்ரெண்ட் நான் இப்போ சொல்லுவேன், மெட்டி ஒலி தான் கிளாசிக். இந்த வடிவத்தில் இதுதான் கிளாசிக். அதை தாண்டி ஒரு சீரியல் வரல, வரவும் போகிறதில்ல. அந்த மெட்டி ஒலிங்கிற கிளாசிக்கில் ஒர்க் பண்ணது என்னுடைய அதிர்ஷ்டம். அந்த சீரியலில் எழுதப்பட்ட டயலாக் வந்து அது வரைக்கும் இந்த டெம்ப்ளேட்லாம் உடச்சி வீடுகளில் எப்படி பேசுவோமோ அந்த யதார்த்தமான உரையாடலுக்கு மக்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய வரவேற்பு.
யதார்த்தமாக.
யதார்த்தமான உரையாடல் டக்குன்னு வந்துடாது. அதுக்கான காட்சி அமைப்பு, அதுக்கான கைடன்ஸு, பெர்ஃபார்மன்ஸ், ஆர்டிஸ்ட்லாம் எக்ஸலண்ட்டாக பண்ணாங்க. ஸோ அந்த கூட்டு முயற்சியில் அது ஒரு பிரமாதமான ஒன்றா வந்துச்சு. அதனால் எனக்கு சீரியல் வந்து பிரச்சனையே கிடையாது. பட்டு சினிமா தான் வந்து எப்போவுமே கொஞ்சம் சேலஞ்சிங். அதையுமே கற்றுக்கிட்டேன். அப்புறம்
சார், ரயில் திரைப்படத்தோட கதைக்கான இன்ஸ்பிரேஷன் என்ன சார்?
நல்ல கேள்வி இது. என்னென்னா, ஒரு கதை உருவாகிறதுக்கு இன்ஸ்பிரேஷன் பல்வேறு இடங்கள் நமக்கு கிடைக்கும். ஒரு வரி கிடைக்கும், ஏதாவது ஒரு சின்ன விஷுவலில் ஒரு கதை வரும், அப்புறம் ஏதாவது நியூஸ் பேப்பரில் ஏதாவது ஒன்று படிக்கும்போது திடீர்னு ஒன்று தோணும், யாராவது ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது தோணும். இந்த கதைக்கு ஒரு விதை எங்கே விழுந்துச்சுன்னா, நான் நிறைய ரோட்டில் நீங்கள் எங்கே போனாலும் இந்த நார்த் இந்தியன்ஸை பார்க்காம தவிர்க்கவே முடியாது. அவங்க கேன்டீனில், ரோட்டில், ட்ராவலில், கட்டடம் கட்டும் போது, ரோடு போடும்போது எல்லா இடத்துலையும் இருக்காங்கல்ல. ஸோ பார்க்குறவங்க நமக்கு பார்வையில் பட்டுட்டு இருக்கா, நம்ம மைண்டுக்குள்ளே அவங்க விஷுவல் போயிட்டுருக்கு. பட் அதை பற்றி பெருசாக இல்லாமல் நம்ம கடந்துடுறோம். ஒரு நாள் டீ கடையில் டீ குடிச்சிட்டு போது ஒருத்தர் பேசிட்டு ஒருத்தர் வந்து 4 பேர் டீ குடித்தாங்க, நார்த் இந்தியன்ஸ் அந்த பக்கம். இவர் இங்கே இருக்கார், இவங்களுக்கு அவருக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. அவர் ஒரு கமெண்ட் அடித்தார், இவங்க ரொம்ப ஓவராக வந்துட்டு இறங்கிட்டாங்கப்பா, இது ரொம்ப கூடுதலாக போச்சு, இல்லை அப்பையில் அடித்து பத்தணும் அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலாக இந்த டைலாக் படத்தில் இருக்குது, ஒரு கேரக்டர் பேசுறது.
ஓகே.
எனக்கு அது கொஞ்சம் தொந்தரவு பண்ணுச்சு அந்த மாதிரி வார்த்தை. என்ன காரணம்னா, இவருக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்க வந்து வேலை செய்கிறாங்க, இவர் ஜஸ்ட் லைக் that அப்படி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணாரு. இதுக்கான மனநிலை என்ன, ஏன் இப்படி யோசிக்கிறாங்க ஜனங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. இந்த கேள்வியெல்லாம் வந்து ஒரு மைண்டில் அப்படி ஒரு ஸ்கிரிப்டாக யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து பழைய இன்சிடென்ட் ஞாபகம் இருந்துச்சு, ஒரு சுவாரஸ்யமான இன்சிடென்ட்டு. அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி, இது ஒரு சமகால பிரச்சனை, இதை யாரும் இன்னும் அட்ரஸ் பண்ணல, நம்ம ஏன் இதை வந்து ஒரு ஸ்கிரிப்டாக பண்ணக்கூடாது, ஒரு க்ரியேட்டிவ் ஒர்க் அதை பண்ணால் நல்லா இருக்குமே, அதில் வந்து நம்ம சில விஷயங்களை நம்மளுடைய பார்வையாக சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கிரிப்டை பண்ணேன்.
சூப்பர் சார். படத்தோட கதையை நீங்கள் எழுதிட்டீங்க, ஆனால் திரைக்கதையை மாறின ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது எப்படி நடந்துச்சு?
இது ஐடியா தோணிடுச்சுங்க.
ஓகே.
பட் இந்த ஐடியா வந்து நம்ம எங்கே வேணால் எக்ஸிக்யூட் பண்ணலாம். இப்போ உதாரணமாக நார்த் இந்தியன் தொழிலாளர்கள் வந்து இப்போ இதில் மெட்ரோ ரயில் வேலை செய்கிறாங்க, அந்த இடத்த கதைக்களமாக வைக்க முடியும். அல்லது அவங்கெல்லாம் வந்து வெளியில் ஒரு டென்ட் போட்டு ஷெட்டு மாதிரி அடித்து தங்கி ஒரு கஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க, அங்கே வைக்க முடியும். இப்படி எல்லா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் நான் வந்து ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா எல்லா கிராமம் வரைக்கும் அவங்க போயிட்டாங்க. கிராமங்களில் விவசாய வேலையெல்லாம் செய்கிறாங்க, சின்ன சின்ன மில்லுகள் இருக்குது, 20 பேர் 30 பேர் கொத்து கொத்தா அங்கங்கே வேலை செய்கிறாங்க. ஸோ ஒரு கிராமம் இப்படி இவங்களை எப்படி எதிர்கொள்ளணும், கிராமத்தில் இருக்கக்கூடிய எளிய மனிதர்கள் இவங்களை எப்படி எதிர்கொள்கிறாங்க, அவங்களுக்கு இவங்களுக்குமான இன்ட்ராக்ஷன் என்ன, ரிலேஷன்ஷிப் என்ன, அதில் வரக்கூடிய முரண்பாடுகள், சிக்கல், அந்த அதில் அந்த அந்த வாழ்வு ஏற்படுத்தக்கூடிய கிராமத்து மக்களுடைய யோசிச்சு பாருங்கள். சென்னை மாதிரி ஒரு ஊருக்கும் கிராமத்துக்கு வித்தியாசம் இருக்குது. ஒரு கிராமத்தில் நார்த் இந்தியன்ஸ் வரும்போது அவங்களுடைய இது என்னவாக இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் மைண்டில் ஓடிச்சு எனக்கு.
ஓகே.
ஸோ இதை வந்து நான் கிராமத்தில் ஃபிக்ஸ் பண்ணேன். ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கக்கூடிய வழக்கு அந்த அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அந்த அந்த பின்னணியில் சொல்லும்போது இன்னும் நல்லா சொல்ல முடியும்னு எனக்கு தோணுச்சு.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் தோணுச்சு.
நம்ம ட்ரைனஸ் இல்லாமல், ஒரு வறட்சியான ஒரு இதாக இல்லாமல், ஒரு உயிரோட்டமுள்ள கதையாக, ஒரு உயிரோட்டமுள்ள படமாக இதை கொடுக்கணுன்னா அப்படி ஒரு பின்புலம் தேவைப்பட்டுச்சு எனக்கு.
Okay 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 sir, Rail திரைப்படம் உங்களுக்கு முதல் படம். நிறைய அனுபவங்கள் கிடச்சிருக்கும். அதில் மறக்க முடியாத அனுபவம் என்ன சார்? அதை ஷேர் பண்ணிக்கோங்க.
கதையில் ஒரு பாட்டி வராங்க, வைரம் பாட்டி அவங்களோட பேர். அவங்க ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நடிகை அவங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஆடிஷனில் அவங்கள நான் வந்து அவங்க சரியாக பண்ணலை, நான் அவங்கள எடுக்கலை.
ஓ.
அந்த பாட்டி கேரக்டர் அமையவே இல்லை. என்னடா என்னடான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஈஸ்வர் வந்தாப்புல. ஈஸ்வர் வந்து ஈஸ்வர் நான் பேசும்போது என்ன சார் பாட்டி அமையவே இல்லைன்னு மறுபடியும் அந்த பாட்டி ஒரு 5-6 பேர் கூட வந்துச்சு. நான் ஏதோ டீயெல்லாம் குடிச்சிட்டு இருந்தேன். ஈஸ்வர் வந்து அந்த பாட்டிகிட்ட பேசிகிட்டு இருந்தார். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது அன்னைக்கு அந்த பாட்டி ரொம்ப நல்லா பண்ணிச்சு.
<laughs>
ஈஸ்வர் வந்து பாட்டு பாடுங்கன்னு பாட்டு பாடிச்சு. இப்படி சில விஷயங்கள் பண்ணோடனே ஈஸ்வர் வந்து பாஸ்கர் இந்த பாட்டு நல்லா தானே இருக்குது அப்படின்னு.
ஓ.
இல்லை ஈஸ்வர் அன்றைக்கி அவங்க சரியாக பண்ணலை, இல்லை பாஸ்கர் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் ரெண்டு டிஸ்கஸ் பண்ணி மறுபடியும் சில விஷயங்கள்லாம் கொடுத்து பண்ண சொன்னோம். சூப்பராக பண்ணிச்சு, ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எங்களுக்கு அந்த பாட்டி ரொம்ப பிடிக்கும். கதையில் வந்து அந்த பாட்டிக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிராமத்தில் வயசான கிழவிங்க இருக்காங்களே, அவங்க வந்து தானாகவே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
பேச ஆள் இல்லை, ஏத்தாப்புல இல்லைன்னு அவங்களா பேசிகிட்டு இருப்பாங்களே, அப்படி டிசைன் பண்ணியிருந்தோம் அந்த பாட்டியை.
ம். ஆமாம் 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 ஆமாம், கரெக்டு. ஓகே.
அந்த பாட்டி வந்து ஒரு நாள் ஒரு ஷார்ட் எடுக்கிறோம்.
ஆஹா.
ஒருத்தனை பயங்கரமாக திட்டி அவன் வந்து வீட்டில் எல்லாத்தையும் அந்த வடையெல்லாம் சுட்டுப்பாங்க, சண்டையில் அதெல்லாம் தட்டி விட்டு கீழே கிடக்கும் அதெல்லாம்.
ஆஹா.
இந்த பாட்டி அவனை திட்டும். திட்டிட்டு அவனை வெளியில் போடான்னு சொல்லிட்டு இது கூட்டி அதெல்லாம் பெருக்கும், பெருக்கி சுத்தம் பண்ணும் வீட்டை. நாங்கள் ஷார்ட்டெல்லாம் வச்சுட்டோம். வச்சுட்டு ஜஸ்ட்டு சுத்தம் பண்ணுது அப்படின்றத ஷார்ட்டு. நாங்கள் என்ன சொன்னோம், நான் வந்து பாட்டி நீங்கள் வந்து சும்மா அப்படியே பண்ணாத, புலம்பிக்கிட்டே பண்ணு, இல்லை ஏதாவது வீட்டில் இப்படி இருக்கே இப்படி இருக்கானே அப்படின்னு புலம்பிக்கிட்டே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சுச்சுவேஷன்.
ம்.
அவன் பண்ணுற காரியமெல்லாம் இது இது பண்ணுறான், உனக்கு இது பிடிக்கல, இப்படி பண்ணுறியாடான்னு சொல்லி அவனை திட்டிக்கிட்டே புலம்பிக்கிட்டே சுத்தம் பண்ணுறேன். இதுதான் மேட்ரு. உன் ஸ்டைலில் நீ என்ன வேணால் பேசிக்கன்னு சொல்லிட்டு கேமரா ரோல் பண்ணி வெயிட் பண்ணுறோம். மொத்தம் யூனிட் வெயிட் பண்ணுது. சும்மா ஜஸ்ட்டு கூட்டிகிட்டு சொல்லிடணும்னு நினச்சா கூட்டிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்குது.
ம்.
ஒரு நிமிஷமாச்சு, 2 நிமிஷமாச்சு, 3 நிமிஷமாச்சு, போயிட்டே இருக்குது. ஃப்ளோவாக வெரைட்டியாக நல்லா இருக்குது கேட்குறதுக்கு.
ஓ.
அந்த மண்மனத்தோட அப்படி ஒரு பாட்டி புலம்புறது, நம்ம பாட்டி புலம்புற மாதிரி இருக்குது. ரொம்ப ரசிக்கிறோம் நாங்கள் எல்லோரும். கட் சொல்லவே மனசு இல்லை, எப்படா நிறுத்தணும்னு அமைதியாக இருந்து கட்டெலாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சிக்னல் பண்ணி கட்டெலாம் பண்ண வேணாம்னு அமைதியாக வாட்ச் பண்ணோம். அதுவாக ஒரு கட்டத்தில் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நிப்பாட்டிச்சு. நிப்பாட்டினோடனே ஹோல் யூனிட்டை கைதட்டணும் அந்த பாட்டிக்கு.
<laughs> ஓகே.
பட் அவ்வளோ நல்லா பண்ணிச்சு அந்த பாட்டி. ரொம்ப அந்த ஃப்ளோ, அந்த இயல்பு, அவங்க ஒரிஜினலாக அவங்க வந்து அதில் நடிக்கவே இல்லை.
அந்த ஃப்ளோ இல்ல, அந்த இயல்பா. ஆ.
அவங்க அந்த பாத்திரமாக தன்னை உணர்ந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க ஒரிஜினல் கதாபாத்திரம். <laughs> ஓகே.
அந்த புலம்பல் வந்து அவ்வளோ நல்லா உயிரோட்டமாக இருந்துச்சு. லைவ் சவுண்டு வேறையா, அது டப்பிங் கிடையாது.
ஓகே. அப்படியா சார்?
டப்பிங்கில் இதை நீங்கள் பண்ணவே முடியாது.
ஓ! ஆ.
லைவ் சவுண்டுங்கும் போது அந்த பாட்டி புலம்பல் அப்படியே அழகாக ரெக்கார்டாகி அதை எடிட் பண்ணும்போது உட்காந்து போட்டு பார்க்குறோம். எடிட்டரு நான், என்னுடைய அசோசியேட்டு அகிலாஷ் 23 பேரும் தான் எடிட்டில் உட்காந்துருப்போம். நாங்கள் 3 பேரும் அவ்வளோ ரசிக்கிறோம் அந்த அந்த இதை. அப்போ வந்து இதை ட்ரிம் பண்ணவே மனசு வரல எங்களுக்கு. பட் 4-5 நிமிஷம் அதை வைக்க முடியாது படத்தில்.
வைக்க முடியாது. கரெக்டு.
இதை எப்படி ட்ரிம் பண்ணுறது, எப்படி ட்ரிம் பண்ணுறதுன்னு யோசிச்சு அந்தளவுக்கு எங்களை இல்லை ட்ரிம் பண்ணவே சங்கடமாக இருக்குன்னு கஷ்டப்படுத்தி வேறு வழி இல்லாமல் ட்ரிம் பண்ணோம்.
ஆச்சரியப்படுத்திட்டாங்க. லைவ் சவுண்டா சார் படத்தில்?
படத்தில் லைவ் சவுண்டு.
சூப்பர் சார். எப்படி சார் ஹேண்டில் பண்ணீங்க அது வந்து?
அதான் முதல்ல அது சேலஞ்சுன்னு எல்லாம் சொன்னாங்க. நான் வந்து இல்லை இந்த படத்துக்கு லைவ் சவுண்ட் ட்ரை பண்ணணும்னு ராஜேஷ் சசேந்திரன் அந்த டெக்னீஷியன் அவரை கூப்பிட்டு பேசினேன்.
ஓகே. ஓ,
அவர் வந்து ரொம்ப ஹோப் கொடுத்தாரு, சார் பண்ணிடலாம் சார், எல்லோரும் இதை நினச்சி பயப்படுறாங்க, நம்ம வந்து இறைச்சல் இல்லாத ஒரு இடத்துல எடுத்தோம்னா எடுத்துட முடியும்.
ஆமாம், அதான். ஆ.
நம்ம ஒன்று ஒன்று ஸ்டுடியோக்குள்ள எடுத்தால் ரொம்ப ஈஸி, பட்டு அவுட்டோரில் வந்து ஒரு இறைச்சல் இல்லாத ஒரு இடமா செலக்ட் பண்ணால் பண்ணிடலான்னு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஊர் லொக்கேஷன் செலக்ட் பண்ணோம்.
ம். Super
அது மாதிரி மக்களுடைய கோஆப்ரேஷன் வேறு. அந்த ஊர் வந்து தேனி பக்கம் நல்லா எல்லாரையும் பேசி பேசி அப்புறம் எங்கள் டீம் ரொம்ப எஃபர்ட்டாக நல்லா எல்லாரோட இன்ட்ராக்ட் பண்ணி சவுண்டெல்லாம் வராமல் பார்த்துக்கிட்டு என்னோடய டீம் வந்து எக்ஸலண்ட் டீம்.
super super sir.
அந்த டீம் வந்து இப்போ எனக்கு வந்து நான் திருமணன் சாரை பற்றி ஒரு இன்டர்வியூவில் கேட்டாங்க, அவர்கிட்ட நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு. அப்போ நான் சொன்னேன், திருமணன் சார்கிட்ட நான் டீம் ஸ்பிரிட்டை கற்றுக்கிட்டேன். ஒரு டீமை எப்படி ஒன்றிணைத்து வேலை வாங்குறேங்கிற ஒரு பெரிய விஷயத்தை நான் திருமணன் சார்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி டீமை ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய அந்த குவாலிட்டி அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். என்னுடைய டீம் எக்ஸலண்ட் டீம். என்னுடைய டைரக்ஷனில் வந்து கோ டைரக்டர் வந்து விக்னேஷ், கருணாமலை, சக்கரவர்த்தின்னு 3 பேர். என்னுடைய அசோசியேட் வந்து அகிலா ஸ்ரீதர், நாககுமார், அப்புறம் பாண்டி, பிரதீப்னு 2 பேர். இவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ பிரமாதமாக ஒர்க் பண்ணாங்க. அகிலா ஸ்ரீதர் வந்து என்னுடைய ஸ்கிரிப்ட்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. விக்னேஷ்ங்கிறவரும் டே 1லேருந்து இன்றைக்கி வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ணுறாரு. என்னுடைய சுமையை வந்து இவங்கெல்லாம் பகிர்ந்து இது நம்ம படம் அப்படின்ற கமிட்மெண்ட்டோட வேலை செய்கிறாங்க. இந்த ஓரியன்டேஷன் இருக்குல்ல, இது எனக்கு திருமுருகன் சார்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அவர் சொல்லித்தரல, அவருடைய இயல்பை பார்த்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்.
சார், உங்கள் வாழ்க்கையில் எழுத்து, அப்புறம் இயக்கம், வசனம், இதில் உங்களுக்கு கிடைச்ச மறக்க முடியாத பாராட்டு எந்த பாராட்டு சார்?
மறக்க முடியாத பாராட்டு வந்து எனக்கு மெட்டிவலியில் கிடச்ச பாராட்டு. ரெண்டு மூணு நிறைய படங்களில் கிடச்சிருக்கு. மெட்டிவலியிலையும் வெண்ணிலா கபடிக்குள்ளேயும் எனக்கு கிடைச்ச 2 பாராட்டுகள் நான் மறக்கவே மாட்டேன். ரெண்டையுமே சொல்கிறேன். மெட்டிவலியில் வந்து ஒரு சுச்சுவேஷன் வரும். நான் 5 பொண்ணுங்களுக்கும் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டம் வந்துடும். அப்போ வந்து அவங்க அப்பா புலம்பி இது பண்ணுவார். வாழ்க்கையில் கடந்து வந்துடுவார். அவர் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம், சம்மந்தி ஒருத்தர் வந்துப்பார். சம்மந்தியோட மனைவி இறந்துருப்பாங்க. அந்த சம்மந்தி வந்து புலம்புவார், இனிமேல் எனக்கு லைஃப்பில் என்ன இருக்குது, நான் செத்து போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு லைஃப்பில் ஒன்றுமே இல்லை, என் போய் போன பிறகு எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சம்மந்தி சொல்லும்போது இவர் இந்த 5 பொண்ணுங்களை பற்ற சிதம்பரம் வந்து சம்மந்திகிட்ட பேசுவார். அவர் என்ன பேசுவார்னா, ஒரு தோட்டத்தில், வாழைத்தோட்டத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க இவங்க. சம்மந்தி, இந்த மாதிரி செத்து போகணும்லாம் நினைக்கக்கூடாது, நான் ஒரு கட்டத்தில் செத்து போகணும்னு நினச்சேன். எப்போ அப்படின்னா, உங்களுக்கு மனைவி செத்த மாதிரி என் மனைவி செத்து போயிட்டா. அப்போ எனக்கு 5 பொம்பளை பிள்ளைங்க, சின்ன சிறுசு எல்லாமே இந்த வாழைக்கண் மாதிரி. இந்த 5 பிள்ளைங்களை வச்சுட்டு எப்படிடா வாழ போகிறோம், அவளும் இல்லை அப்படின்ட்டு சொல்லும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த 5 பிள்ளைங்களையும் கிணத்துல தூக்கி போட்டு நம்மளும் இந்த கிணத்துல குதிச்சிடலான்னு எனக்கு நினச்சி முடிவெல்லாம் எடுத்துட்டேன்.
நினச்சிட்டு நான் நடந்து வரும்போது திடீர்னு மழை பெஞ்சிச்சு. குதிக்கிற மனநிலையில் நான் இருக்கும்போது மழை பெஞ்ச உடனே மழைக்கு போய் ஒதுங்கிட்டேன் உள்ள. மழை பெஞ்சு கொஞ்சம் 10 நிமிஷம் பெஞ்சு நின்ன உடனே வெளியில் வந்து பார்த்தா அந்த வாழைக்கண்ணெலாம் மழையில் நனைஞ்சு ரொம்ப பச்சையாக தலை தலை தலைன்னு இருந்துச்சு. எனக்கு என் பிள்ளைங்க ஞாபகம் வந்துருச்சு. அப்போ எனக்கு தோணுச்சு, நம்ம இப்போ இறந்து போயிட்டோன்னா இந்த பிள்ளைங்க என்னாகும் அப்படின்ற அந்த ஒரு மனநிலை எனக்கு வந்த உடனே அந்த மழை வந்து எனக்காகவே பேஞ்ச மாதிரி இருந்துச்சு. அந்த மழை பெஞ்சதுனால என்னுடைய முடிவை நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு அவர் பேசுகிறதுன்னு ஒரு டைலாக். சுச்சுவேஷனில் ஸ்க்ரீன் பிளேயில் இந்த விஷயம் இல்லை, பட் நான் டைலாகாக எழுதும்போது அந்த அந்த சீன் சுச்சுவேஷன் வந்து நான் இப்படி ஒரு டயலாக்கை க்ரியேட் பண்ணேன். அவர் சொல்கிற மாதிரி.
இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டீங்க அந்த சீனே. ஓகே.
ஆமாம், அந்த சீனை இம்ப்ரூவைஸ் பண்ணி பண்ணி எழுதிட்டேன். வெளியே வந்தோடனே பெரும் பாராட்டெல்லாம் வந்துச்சு. இதை ரொம்ப பாராட்டினாங்க. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, மெட்டி ஒலியே முடிஞ்சிருச்சு. கோலங்களில் ஏதோ வேற ஒரு சீரியலில் நான் வந்து டப்பிங் நடக்குது, டப்பிங் ஸ்டுடியோவுக்கு வேற ஒரு வேலையாக போயிருக்கேன். டப்பிங்கில் மலேசியாவிலேருந்து ஒரு 2 பேர் வந்திருந்தாங்க, வேறு ஏதோ வேறு வேலையாக அந்த ஸ்டுடியோவுக்கு வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட இவர் மெட்டி ஒலி ரைட்டர்னோடனே அதில் ஒரு பெரியவர், ஒரு 40, 50, 55 வயசு இருக்கும் அவருக்கு. டக்குன்னு என் கையை பிடிச்சிட்டார். இந்த டைலாக் ரெஃபர் பண்ணார். என்ன டைலாக்ங்க அது, கண் கலங்கிருச்சுங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷனலாக அந்த பாராட்டு ரொம்ப பெரிய பாராட்டு. அப்புறம் வெண்ணிலா கபடிக்குள்ளே எப்படின்னா, அதில் வந்து கிளைமேக்ஸில் வந்து என்ன நடக்கும்னா, ஊரில் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அந்த ஊரில் வந்து மழையே பெய்யாமல் இருக்கும். ஒரு திருவிழா நடக்கும். திருவிழா நடந்தால் மழை பெய்யும். திருவிழாவை கஷ்டப்பட்டு நடத்துகிறாங்க. ஆனால் கரெக்டாக திருவிழா நடந்து சாமி வரும்போது ஊரில் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டு பிரசிடண்டோட பையன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடிடுவான். அப்போ அந்த பிரசிடென்ட் சொல்லுவார், இது வரைக்கும் மழை பெய்யலை, அதுக்கு தான் சாமி கும்பிட்டோம், இப்போ வந்து ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டா நீ இந்த ஊரில் நிஜமாக மழையே எப்பயுமே பெய்யாதடான்னு சொல்லுவார். மழை பெய்ய ஆரம்பிச்சு. இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு டைம் கை தட்டினாங்க. ஏதோ ஒரு தியேட்டரில் கைதாட்டினா தியேட்டர் விசிட் போனால் எல்லா தியேட்டர்லையும் இந்த இடத்துல கை தட்டினாங்க.
அந்த இடத்துல கேட்டுட்டோம்.
அது ஒரு பெரிய அங்கீகாரமாக இருந்துச்சு. இந்த மாதிரி அங்கீகாரங்கள் அப்பப்போ கிடைக்கும், அது பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும்.
சார், உங்களுடைய எழுத்துக்கள் மூலமாக மக்களுக்கு என்னென்ன சொன்னீங்க, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க, இயக்கம் மூலயமா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
எழுத்து இயக்கம்னா படிப்படியாக அடுத்தடுத்த வளர்ச்சி தான். பொதுவான நோக்கமாக ஒரு ஒரு மனுஷனாகவே நான் எழுத ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிம்பிளான 2-3 கொள்கைகளை தான் எனக்கு வச்சுக்கிட்டேன். ஒன்று வந்து நான் எழுதுறது ஒரு 10th படித்த பையனுக்கு கூட புரியணும், அவனை குழப்பக்கூடாது. என்னுடைய அறிவை வந்து நான் அவன் மேலே திணிக்கக்கூடாது. என்னுடைய அறிவை நான் கதையாக சொல்லி அதை அவன் உணர்ந்து அவன் அந்த அறிவை பெறணுமே தவிர நேரடியாக நான் அவனுக்கு புத்தி சொல்லக்கூடாது அப்படின்றது என்னுடைய ஒரு எழுத்தின் கருத்தாக இருந்துச்சு. அப்புறம் தவறாக எதுவும் சொல்லக்கூடாது, தவறுன்னு நான் நம்புகிற விஷயங்களை அவனுக்கு சொல்லக்கூடாது.
ஓகே.
இது ரெண்டும் எனக்கான கமிட்மெண்ட்டை வச்சுட்டு நான் எழுத ஆரம்பித்தேன். சினிமாவுக்கும் அது பொருந்தும். சினிமாவுக்கு நான் ரசிக்கிற, நான் சரின்னு நம்புகிற விஷயங்களை எனக்கு சினிமாவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால் சமூகத்துக்கு பயன் இருக்கா இல்லையான்றதெல்லாம் சமூகம் முடிவு பண்ணட்டும். ஆனால் ஏன் இவ்வளோ நாள் படிச்சிருக்கோம், ஒரு எழுத்தாளராக இருக்கோம், நமக்குன்னு சில பார்வை இருக்குது. அந்த பார்வையில் எனக்கு சரின்னு எது படுதோ அதை என் கதைகள் வழியாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். அதை சுவாரஸ்யமாக சொல்லணும்னு எப்பவுமே முயற்சி பண்ணுவேன். படங்கள் அப்படி தான் இருக்கும்னு நம்புகிறேன்.
தமிழ் சினிமா வந்து பயங்கரமான ஒரு வணிக சூழலுக்குள்ளே நம்ம இருக்கோம். நினைக்கிற எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. ஒரு பேர் வைக்கிறதுக்கே பிரச்சனை இருக்குது. ஸோ எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இதை எப்படி சொல்லலாம், எப்படி கன்வின்சிங்காக சொல்லலாம், எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லலாம் அப்படிங்கிறது நமக்கு இருக்க சேலஞ்சு. அந்த சேலஞ்சை பண்ணி பார்ப்போம், அவ்வளோதான்.
ஓகே சார், உங்கள் எதிர்கால திட்டம் என்ன சார்? இப்போ நீங்கள் நிறையா ட்ராவல் பண்ணிட்டீங்க, எங்கெங்கேயோ போயிட்டு ஏதோ நிறையா விஷயங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்கல்ல, அடுத்து உங்கள் மைண்டில் தான் இருக்கா அடுத்து இது பண்ணணும் அந்த மாதிரி திட்டம் எதாவது இருக்கா?
இல்லை சார், பொதுவாக நான் திட்டமிடுற ஆள் கிடையாது. எப்படின்னா என் வாழ்க்கையை வந்து திட்டமிட்டு நான் நடத்தலை. ஒரு தண்ணியில் ஒரு கட்டையை போட்டால் அது அப்படியே ஃப்ளோவில் போகும்ல, அது மாதிரி ஃப்ளோவில் தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
Go with the flow, go with the flow.
Go with the flow தான்.
Okay
லைஃப்பில் என்ன வருதோ அதை அப்படியே எதிர்கொண்டு போகிறது தான். பெருசிய திட்டங்கள் போட்டதில்லை. பட் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ரைட்டராக சினிமா சீரியல்லாம் ஒர்க் பண்ணி இப்போ ஒரு டைரக்டராகவும் ஆகிட்டேன். தொடர்ந்து படங்கள் பண்ணணுன்ற எண்ணம் இருக்குது. அது வந்து ஒரு திட்டம்னு நீங்கள் பெரிய திட்டம்னு சொல்ல முடியாது. அது மனசில் இருக்கக்கூடிய இயல்பான ஒரு விருப்பம் தான்.
அது அடுத்த கட்டம், அது அப்படி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இந்த படம் பண்ணிட்டா அப்புறம் ரெண்டாவது படம் பண்ணணும், அதுக்கு என்ன கதை பண்ணணும், அந்த இது போயிட்டுருக்கு, அது இருக்குது.
அது மைண்டில் இருக்குது.
பட் என்னென்னா பெரிய கோலு அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஓகே
நம்ம வந்து ஒரு படத்தை எடுத்து ஆஸ்கார் வாங்கணும்னா நம்ம யோசிக்க முடியாதுல்ல. அப்படியெல்லாம் திட்டமும் தீட்ட முடியாது. அது வேண்டியதும் இல்லை. அது நடந்தால் நடக்கட்டும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய எதிர்பார்ப்புகள் வச்சுக்கிறது இல்லை நான்.
ஓகே. உங்கள் அடுத்த படம் என்ன மாதிரி படமாக இருக்கும்? என்ன ஜேர்னரில் இருக்கும்? இல்லை என்ன கருத்து அந்த படம் சொல்லும்?
எனக்கு ஒரு விஷயத்தில் எப்படின்னா, இந்த படம் வந்து ஒரு வில்லேஜ் ஃப்ளேவரோட ஒரு ரொம்ப இயல்பான, ஒரு அழகான, ஒரு எளிமையான, அதே சமயம் நீங்கள் உங்களை ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்குவீங்க. இந்த படம் பார்க்கும்போது அந்த படத்தில் ஒன்றிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கேன். பட் அடுத்த படம் ஒரு வில்லேஜ் ஜானரில் பண்ணுறதா, இல்லை காமெடி பண்ணுறதா, இல்லை ஒரு சிட்டி ஆக்ஷன் பண்ணுறதான்னு ஒரு சின்ன 2-3 நாட் இருக்கு என்கிட்ட. கொஞ்சம் வேறு மாதிரி படம் பண்ணணும்னு நினைக்கிறேன். இவனுக்கு இதுதான் பண்ண தெரியும்னு யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா கதைகளை வச்சு ஒரு முடிவு என் மேலே இருக்குது. இவர் வந்து கிராமத்து கதைகள் நல்லா எழுதுவாருன்னு.
ஓகே.
ஆனால் நான் நகரத்து கதைகளும் எழுதியிருக்கேன். சிட்டி சப்ஜெக்ட்டு தான் பண்ணணும் இல்லை. பட் நான் சொல்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த கதையிலையும் சரி, அடுத்து நான் பண்ண போகிற கதைகளையும் சரி, நான் சொல்கிற விஷயங்கள் வந்து வெறுமனே சினிமா ஒரு பொழுதுபோக்குங்கிறத தாண்டி நம்ம சொசைட்டிக்குள்ளே, மனிதர்களுக்குள்ளே அது ஒரு நல்ல விஷயத்தை கடத்துகிறதா இருக்கணும்.
ஆமாம். ஓகே ஓகே
ஒரு தத்துவத்தை பேசுகிறதா இருக்கணும், ஒரு கருத்தை சொல்கிறதா இருக்கணும். ஏதோ ஒரு டேக்அவேயாக உங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தில் அது இருக்குது, அடுத்த படத்துலையும் அது இருக்குது.
ஓகே.
என்னுடைய எல்லா படங்களையும் என்னுடைய ஸ்டாம்ப்பாக, என்னுடைய சிக்னேச்சராக அது இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
அது இருக்கும். அது
எந்த படம் எடுத்தாலும் சரி, நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் சரி, அதில் ஹியூமரும் என்டர்டைன்மெண்ட்டும் இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் எல்லா படங்கள்லையும் அது இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சூப்பர். ஆமாம்,
நான் ஒரு பெரிய சோக படம் எடுத்தால் கூட அதில் ஒரு டார்க் ஹியூமர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
எப்படி எம்டன் மண்ணில் ஒரு இளவு வீட்டில் நாங்கள் ஒரு பெரிய காமெடி பண்ணோமோ, அப்படி ஒரு களத்தை யாரும் யோசிச்சதில்லை அது வரைக்கும்.
ஆமாம்மா. ஐயோ, இப்போ வரைக்கும் எத்தனை? ஆமாம்மா. என்ன இலவு வீடுனாலே ஒப்பாரி, அது மட்டும்தான்.
அங்கே வந்து ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க யாராவது, யோசிச்சு பாருங்க.
அதை வாய்ப்பு.
இளவு வீட்டில் ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அப்புறம் லவ் பண்ணுறாங்க. யார் வந்து ஒரு என்னை பார்த்து ஒரு நாலு ஒரு காவேரி டிஸ்கஷன்லேயே அந்த ஐடியாலாம் சொன்னார் ஓப்பனிங்கு.
ஓகே ஓகே.
அப்போ அது கொஞ்சம் சேஞ்சஸ் எல்லாம் ஆகி வந்துச்சு. பட் ஐடியா அதுதான், ஒரு இளவு வீட்டில்.
ஆனால் பார்த்தா தான் வரும், நம்ம அனுபவிச்சா தான் வரும் அதுக்கு.
ஆமாம், பட் ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி அனுபவம் இருக்குது.
ஓகே.
எனக்கு ரொம்பவே இருக்குது அந்த அனுபவம். நான் கதையெல்லாம் எழுதியிருக்கேன் அதை பற்றி
ஓ சூப்பர் சார். உங்களுக்கு பிடித்தமான 5 புத்தகங்கள், 5 திரைப்படங்கள்.
நிறைய இருக்குது. என்ன 5 சொல்ல கேட்டிங்கன்னா, வால்காவிலிருந்து கங்கை வரை இன்னொரு புக்கு.
<laughs>
இந்த சமூகம் எப்படி உருவாச்சு, அந்த சமூகத்தோட படிநிலைகள் வளர்ச்சியை பற்றி சொல்கிறது ஒரு பைபிள் மாதிரியான புக்கு. அது பைபிள்ன்ற எந்த அர்த்தம் சொன்னால் ஒரு அடிப்படையான புஸ்தகம்.
ஓகே.
அது ஒரு புத்தகம். வந்து ஃபிக்ஷனாக நிறைய பிடிக்கும். எனக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் இருக்காங்க, சுஜாதா, இந்திர பார்த்தசாரதி, ஜெயந்தன், தி ஜானகிராமன், கி ராஜநாராயணன். அதில் வந்து எனக்கு கோபால கிராமம்னு ஒரு புக் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஆழிசோல் உலகுன்னு ஒரு புக்கு, அது வந்து ஜோடி குரோஸ் எழுது மீனவர்கள் வாழ்க்கை பற்றின புக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வைக்கம் முகமது பஷீருடைய பால்யகால சகின்னு ஒரு புக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. Life is beautiful, bicycle thieves, no man's land ஒரு படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அப்புறம் வந்து ஃபோன் பூத்துன்னு ஒரு படம் எனக்கு பிடிக்கும். அது என்ன காரணம்னா, நம்ம எல்லாருமே வந்து நம்ம படமாக பார்த்துட்டு இருக்கும்போது முதல் முதல்ல டிவிடின்னு ஒன்று வருது சென்னைக்கு. அப்படி டிவிடி வரும்போது எல்லாரும் போய் டிவிடி வாங்குவாங்க. அந்த டிவிடி வாங்கி பார்த்த படத்தில் ஒரு லொக்கேஷன்லேயே கதையை சொன்ன படம் அது. எனக்கு அதை பார்க்கும்போது, ஓ, ஒரு ஸ்கிரிப்டுங்கிறது இப்படி ஒரே இடத்துல நடக்கலாம் போல் இருக்குது. அந்த படம் ஒரு சாதாரண படம் தான், அந்த படம் ஒரு கிளாஸ் எல்லாம் கிடையாது. பட் ஒரு பார்வையை அது எனக்கு கொடுத்துச்சு.
ஐடியா.
அப்புறம் மஜீத் மஜீத்தியோட படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஈரானிய டைரக்டர், அவருடைய படங்கள். அதில் வந்து செப்பரேஷன் ஒரு படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
சார், ஃபஸ்ட்டு உங்கள் பள்ளி பருவத்துலேருந்து நான் கேள்வியை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனலாக எங்கெங்கேயோ ட்ராவல் பண்ணிட்டோம். லாஸ்ட்டில் உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள் சார்.
அம்மா அப்பா வந்து திருமலை சாமின்னு அப்பா, இப்போ இல்லை அவர். அம்மா வந்து சரோஜா, அம்மா ஊரில் இருக்காங்க. அண்ணன் வந்து ராஜேஸ்வரன் அண்ணன், அவர் வந்து மரைன் இன்ஜினியர். ஆக்சுவலாக என்னுடைய வளர்ச்சியில் எனக்கு பின்னாடி இருந்தவர் அவர் தான். ஏன்னா நான் ரொம்ப நாள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் சுற்றி இருக்கும்போது எனக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக என்னை படிக்க வச்சதே அவர் தான் வச்சுங்க. ஏன்னா அப்பா பெரிய வருமானங்கள் அந்த டைமில் இல்லை, அவர் தான் நேவியில் ஒர்க் பண்ணார். அண்ணன் தான் வந்து என்னை பார்த்துக்கிட்டாரு. என்னையில் என் குடும்பத்தை அவர் தான் பார்த்துக்கிட்டார். அவர் தான் வந்து பேக் போன் மாதிரி இருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கார் எங்கள் ஃபேமிலியில். அவர் வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட், ராஜேஸ்வரன் அண்ணன். அப்புறம் தங்கச்சி ராஜபாரதி, ரதின்னு கூப்பிடுவோம் அந்த பிள்ளைய, அது டீச்சராக இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூலில். அவங்க வந்து எப்படின்னா எனக்கு ஃப்ரெண்டு, அது தங்கச்சின்னே சொல்ல முடியாது, என்னுடைய ஃபீமேல் வெர்ஷன், என்னுடைய குணங்கள் எல்லாமே அந்த பிள்ளைக்கு இருக்கும். எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப ஒரு தோழமை மிகுந்த ஒரு சிஸ்டர் ஊரில். அப்புறம் கல்யாணம் வந்து நான் மாமா மகளை தான் கல்யாணம் பண்ணேன். சின்ன வயசுல தெரிஞ்ச பொண்ணு தான், வெங்கடேஸ்வரின்னு ஒய்ஃபு. அவங்க இப்போ எங்களுக்கு கல்யாணம் 25 வருஷம் ஆயிடுச்சு. வெள்ளி விழா கொண்டாடிட்டோம். கயல்விழின்னு ஒரு சின்ன பாப்பா, சின்ன பாப்பானா இப்போ வந்து 8th படிக்குது, ஒரே பொண்ணு. இல்லை சின்ன ஃபேமிலி நாங்கள்.
Super sir.
பட்டு ஜாயின்ட் ஃபேமிலி மாதிரி தான். அண்ணன் வீடு, அம்மா, தங்கச்சி வீடு, நான், அம்மா எல்லாருமே ஊரில் வந்து ஒன்றா தான் இருப்போம்.
Okay
நாங்கள் மட்டும் இங்கே ப்ரொஃபஷனுக்காக நான் இவ்வளோ வருஷமாக இங்கே இருக்கிறேன்.
சார், அது எப்படி சார் இப்போ இவ்வளோ நேரம் பேசணும் அப்படி கலகலப்பாக நான் என்ன கேள்வி கேட்டாலும் ஜாலியாக நீங்கள் சொன்னீங்கல்ல, எழுதும்போது நகைச்சுவையாக எப்பயுமே இருக்கும், ஐ மீன் நகைச்சுவை சார்ந்த எழுத்துக்கள் இருக்கும், காமெடி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பேசும்போது அப்படி தான் இருந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, டைம் போனதே தெரியல. அது எப்படி சார், தனி டேலண்டா இல்லை அப்படி இயல்பாகவே இருக்கா?
இல்லை நீங்கள் நிறைய வாசிச்சிங்கன்னா இயல்பு ஒன்று காரணம்.
அப்படி ஜாலியாக பேசுகிற மாதிரி?
அப்புறம் நிறைய வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு சிந்தனை தடைப்படாமல் வரும். உங்களுக்கு எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு பதில் சொல்லிட முடியும்.
ஓகே,
அது வந்து வாசிப்பு கொடுக்குற பலம்.
ஸ்பான்டேனியஸாக. ஓகே.
அது நான் எல்லார்ட்டையும் சொல்கிறேன். அதுதான் இளைஞர்கள்ட்டெல்லாம் சொல்கிறேன், தயவுசெய்து வாசிங்க, படிங்க, புக்கு படிங்க. புக்கு படிச்சிங்கன்னா இதெல்லாம் தன்னால் வந்துடும். நீங்கள் அதெல்லாம் படிக்காமல் வந்தால் திணறணும் பேசுகிறதுக்கு.
ம் ம் கரெக்டு.
அது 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 ஒரு புக்கு படிக்கிறது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் சிரிச்சுக்கிட்டே பேசுகிறது நேச்சர், அது பை பர்த்து. நான் எப்போவுமே இப்படி தான் இருக்கேன்.
<laughs> Anyway, so nice sir. Sir, thank you so much sir. நீங்கள் பயங்கர பிஸியாக இருந்தீங்க.
Thank you sir.
உங்கள் படம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது, ரயில் திரைப்படம். அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் எங்கள் டீம் சார்பாக, அதாவது திரு பிக்சர்ஸ் டீம் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் வாழ்த்துக்கள். நீங்களும் அதில் ஒன் ஆஃப் the அங்கம் தான் இருந்தால் அந்த சமயத்தில் நான் சொல்லணும்.
நானும் திரு ஓகே.
ஏன் நிறைய ப்ரொமோஷன் அது கேப்பில் வந்திருக்கீங்க. இன்னொரு விஷயம் சார், அடுத்த படம் ரிலீஸ் ஆகும்போது இல்லை அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ணுவீங்கல்ல, அப்போயும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா நம்ம இதே மாதிரி பேசி அப்படி தொடங்கி வச்சிடலாம்.
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக. இது நீங்கள் சொன்ன நம்ம சேனல் இது, நான் இதில் ஒரு அங்கம்.
ஆமாம்,
ஸோ எப்போ கூப்பிட்டாலும் எப்போ வேணாலும் வருவேன் நான்.
Thank you sir. நன்றி, வாழ்த்துக்கள் சார்.
Thank you, நன்றி நன்றி.
படம் வெற்றி வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir, thank you.
Thank you sir.